அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, நல்ல ஒரு ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கிடாரிங்க. வட இந்தியாவிலேருந்து கிர் மாட்டோட கண்ணா வந்து இங்கே வந்து செனையூசி போட்டு இப்போ நம்மகிட்ட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. கிர் செனையூசி தான் போட்டிருக்கிறாங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவ்வாறு லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப மிரளி பாய்ச்சல் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. மடி நீவரத்துலாம் அருமையாக விடுதுங்க. தெளிவான ஒரு பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கிடாரி, சுழி சுத்தம், நல்ல பெருவெட்டான கிடாரிங்க. நல்ல கால் ஊக்கம், சுழி சுத்தம், ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மடி தொட்டு நீவி பார்த்துக்கலாம். காம்புகள் நல்ல ஓர்சான காம்பு அமைப்பு. தொப்புள் பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு பக்கமாக தொங்குங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்குங்க. தாய் மாடு ஒரு பன்னிரெண்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் கிர் கிடாரி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். கிர் செனையூசி போட்டிருக்கிறாங்க. முப்பது நாள் ஆகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கர்ப்பப்பை நூறு சதவீதம் மிக தெளிவாக இருக்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நீங்கள் கால்நடை மருத்துவர் வச்சு கூட இங்கே வந்து நேரில் வந்து நாங்கள் கால்நடை மருத்துவர் வர சொல்கிறோம், செக் பண்ணிக்கோன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். முப்பது நாளில் செனை உறுதியாக இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியாதுங்க. இன்னும் அறுபது நாள் போனால் தான் நம்ம என்னங்கிறத சொல்ல முடியும். இந்த நல்ல பிரீடு குவாலிட்டியான கிர் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா நல்ல பிரீடு குவாலிட்டியில் கிர்ரே கிடைக்கிறது இல்லைங்க. ஒன்று ரெண்டு எங்கேயாவது கிடைக்குது. அப்படியே வந்தாலும் சுழியில் மாற்றம் ஆயிடுது, குணம் பத்துறதில்லை, இந்த மாதிரி இருக்குதுங்க. தாய்மாடு கறவை லைனேஜ் தெரியறதில்லை, இந்த மாதிரி விவரங்கள் இருக்குது. ஆனால் இது வந்து எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான கிர் கிடாரி. சந்தை மதிப்பாகவே முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் விற்குங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டு சைஸுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டு. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவு நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. புங்கனூர் குட்டை சினையூசியின் மூலமாக பிறந்த குட்டை மாடுங்க. போன ஈத்து முழுக்கவே நம்ம லோக்கல் பகுதியில் கறந்த மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. சினை ஒன்பது மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் பாலுங்க. காலையில் ஒன்றரை, சாயங்காலம் ஒன்றரை கறந்துக்கலாமுங்க. குட்டை மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக வேணும், ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் கறவையில் வேணும், லோக்கல்லேயே தெளிவாக இருந்த மாடாக இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இரண்டாவது ஈத்து முழுக்கவே நம்ம இப்போ லோக்கலில் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தெளிவாக அவங்க கறந்துட்டு இருந்தாங்க. இப்போ மீண்டும் மூணாவது ஈத்து செனை பார்க்க முடியல அப்படிங்கிறக்காக விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருங்க. மூணாவது ஈத்து பல்லு கடை முளைப்பு, ஒன்றொன்றரை மூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் குட்டை சினை ஊசி தான் பயன்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாம் அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலிங்க. ஏன்னா வந்து சினை ஊசி போடுறவங்களுக்கு அந்த ஸ்ட்ராவை எடுத்து வச்சுருந்தா தான் அது புங்கனூர் ஊசியா இல்லையாங்கிற விவரம் தெரியுங்க. நம்ம அதுக்கான உத்தரவாதம் இல்லை. நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. தெளிவான ஒரு குட்டை மாடு, ஈத்து மூணாநீத்து. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா குட்டை மாடுகளில் நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வர்றதே இல்லைங்க. ஒன்று ரெண்டு வருது. அதுவும் லோக்கலில் இருக்கிற மாடுகள்ங்கிறதும் எண்ணிக்கை ரொம்ப குறைவு தானுங்க. தெளிவாக கறக்கும், கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க, பல்லு கடைமுளைப்பில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சாகிவால் சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சிந்தி டைப் மாடுங்க. அதுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. கண் இருந்த இடத்துல கொஞ்சம் போதிய பக்குவம் குறைவு, அதனால் பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. தாய் மாடு ரெட் சிந்தி டைப் மாடுங்க. கண்ணுக்கு சாகி அந்த மாட்டுக்கு சாகிவால் சனி ஊசி போட்டு பிறந்த கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கான வயசு ஆறு மாதம் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு வட இந்திய கிடாரி கன்று சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. தாய் மாடு வந்து இளங்கறவையில் ஒரு நன்னாலு லிட்டர் கறவைங்க. கண்ணுக்கு ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. அதனால் மாட்டு தனியாக கொடுத்தாச்சுங்க. கண்ணு தனியாக பதிவாக நம்ம போடுறோங்க. தவிடு தண்ணி குடிச்சிக்கோங்க. இது வரைக்கும் கழுத்து கயிறிலேருந்து முகர கயிறு புதுசாக போட்டதுனால ஒரு புதுவிதமான உணர்வுங்க. அது ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்குங்க முகரை போட்டதுக்கு. அதுக்கப்புறம் இயல்பாக மாறிக்கும். பத்தாயிரம் ரூபா விலைங்க. ஆறு மாதத்த கன்று, வட இந்திய கன்று, கிடாரி கன்று. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல இருக்கிற காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. இருந்த இடத்துல பக்குவம் குறைவுங்க, அதனால் வாடலாக இருக்குதுங்க. ஆனால் நல்ல முகக்கூறுங்க, பயங்கர சூட்டிப்பான காளைக்கண்ணுங்க. காராம்பசு காளைக்கன்று லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. வயசு அஞ்சு மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை அளவான தாடைங்க. நல்ல டை பிளாக் கண்ணுங்க, லோ பட்ஜெட் கன்று, விலை பதினோராயிரம் ரூபாய். பயங்கர சுறுசுறுப்புங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி தவிடு பிணைஞ்சு வச்சிங்கன்னா ஒரு மூணு டு நாலு மாதத்தில் காலக்கண் நல்ல ஒரு சூட்டிப்பான கண்ணாக கொண்டு வந்துடலாமுங்க. உங்களுக்கு வண்டி தேவை, உழவுக்கு இல்லை ரேஸுக்கு எதுக்கு வேணாலும் வேணும். காராம்பஸ் கண்ணை தேடிட்டுருக்கிறீங்க, லோ பட்ஜெட் கண்ணாக தேடிட்டுருக்கிறீங்க, வாங்கி நல்லா தயார் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற கன்று தானுங்க. பயங்கர சுறுசுறுப்பான கன்றுங்க. ரொம்ப வாடலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக மந்தமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. நல்ல சூட்டிப்பாக இருக்குதுங்க. தெளிவான ஒரு காளை கன்றுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க, பெருங்கூட்டு காங்கேயம் மயிலை மாடுங்க. சினை வந்து ஒன்பது மாதம்ங்க, இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. வண்டி இருந்தாட்டு இருக்குங்க மாடு. ரெண்டு ஈத்து தெளிவாக ஒரே இடத்துல பிறந்து வளர்ந்துருந்து ஒரே இடத்துல இருந்த மாடு. இப்போ ஈன்னா மூணாவது ஈத்துங்க. இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போட. கறவையை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை ரெண்டு கறக்குங்க. காங்கேயம் மாடுகளில் பெருங்கூட்டு மாடுகள் பார்த்துட்ருக்குறீங்க, இளம் மாடாக ரொம்ப பெருவெட்டு மாடாக எதிர்பார்க்குறீங்க, கால் அணைக்காத மாடாக மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. இந்த ரெண்டு ஈத்து போகும்போது கொம்பு வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பாக வந்து சேர்ந்துருங்க. ஈத்து மூணான் ஈத்துங்க, பல்லு கடைமுளைப்புங்க, சினை ஒன்பது மாதம்ங்க. காளை மயில காளைக்கு என்ன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காளை அவங்களே வச்சுருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த ஃபஸ்ட் குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுங்க, நாலு காம்பில் பால் வருங்க, பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடு செனை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சந்தையில் கொண்டு போய் நேரடியாக விற்பனை செஞ்சோம்னா அறுபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து அறுபத்தெட்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட் கணத்தில் இருக்குதுங்க. கறி முறுக்கத்தில் இருக்குது. நல்லா பக்குவமாக வச்சுருந்துருக்காங்க. அதனால தான் மாடு இவ்வளோ வெயிட் கணத்தில் தெளிவாக இருக்குதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டும் நீவியும் பார்த்துக்கலாம். விற்பனை விலை எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்கிரேஜ் மாடுங்க. நாற்பத்தைந்து நாள் ஆன கிர்ரு கன்று காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு இருந்த இடத்துல பக்குவம் பத்தலைங்க. அதனால் ரொம்ப வாட விட்டுட்டாங்க. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. ஒரு பத்து வயசு பையன் கூட போய் காங்கிரேஜ் மாட்டில் பால் கறக்கலான்னா இந்த மாட்டில் கறக்க முடியுங்க. அவ்வளோ குணத்தில் இருக்குதுங்க. இப்போதைக்கு இன்றைக்கி காலையில் தான் வந்துச்சுங்க. இப்போதைக்கு கறவை நேரம் ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். மொத்தமாக ஒரு மூணு டு நாலு நிமிஷம் இருந்தால் போதும், அந்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். ஈத்து மூணா ஈத்து கன்று கிர்ரு கன்று காளை கன்று மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறவைங்க. பியூர் காங்கிரேஜுங்க. வட இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்டது. அதற்கு வந்து செனை ஊசி போட்டிருக்காங்க. கிர் ஊசி போட்டதுனால கிர்ரு கன்று காளைக்கன்று போட்டிருக்குதுங்க. நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் பக்குவம் பண்ணால் இன்னும் கறவை கொஞ்சம் கூடுதலாக வரலாமுங்க. மீண்டும் மாட்டை செனை பண்ணுறோம். நிறை செனையில் வந்து பார்த்திங்கன்னா நிறை செனை வரைக்கும், அதாவது க அடுத்த ஈத்து மடி விடுறதுக்கு ஒரு இருபது நாள் வரைக்கும் அடர்த்தியான நல்லா கொடுத்து புண்ணாக்கு கொடுத்து மாட்டை நல்லா தேத்துனீங்க அப்படின்னா அடுத்த ஈத்து ஒரு நாலு நாலு லிட்டர் கறவைங்கிறது சாதாரணமாக கறக்கலாமுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் காங்கிரேஜ் லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று காலை கன்று கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இப்போதைக்கு ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கறவை. காங்கிரேஜ் மாட்டுப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறவங்க ப்ரீடு குவாலிட்டி மாடாக வேணும், கால் அணைக்காத மாடாக வேணும், சின்ன குழந்தைங்களோட பால் கறக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து கிர் ரெட் சிந்தி கிராஸ் மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் திமில் இருக்குதுங்க. ஆனால் அதை வந்து ஜெர்சி கன்றுன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்றுங்க. ஏன்னா இந்த மாதிரி கன்றுகள் நீங்கள் பால் வற்றும் போது பாஞ்சாயிரத்துக்கும் விற்கலாம், இருபதாயிரத்துக்கும் விற்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து கிர் ரெட் சிந்தி கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு இன்று காலை தான் வந்ததுங்க. வந்தோடனேயுமே நம்ம வந்து கறக்கிறோம். கறவைக்கு கால் எடுக்கிறதோ நகர்றதோ உதைக்கிறதோ சிறப்பிடாமல் இருக்கிறதோ எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவங்க மாட்டினுடைய உரிமையாளர் வந்து அஞ்சு ப்ளஸ் நாலு ஒரு ஒன்பது வரைக்கும் கறந்துட்டு இருந்தாங்க. நாம் இன்னைக்கு காலையில் ஒரு நாலு லிட்டர் கறக்கிற மாதிரி காட்டியிருக்கிறோங்க. ஆனால் கறவை வந்து ஒன்பது லிட்டருங்கிறது ஒரு நாலு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா காலையில் அஞ்சு சாயங்காலம் நாலு, அந்த ஒம்பது லிட்டர் பாலையுமே நம்ம மொத்தமாக பத்து நிமிஷம் இருந்தால் ரெண்டு நேரம் சேர்ந்தே கறந்துடலாமுங்க. அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அந்த நாலு லிட்டர் பாலை கறந்துக்கலாம். நல்லா கறக்கிறவங்களா இருந்தால். நம்ம வீட்டில் கறக்கிறவங்க பெண்கள் தான் கறக்குறாங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து தமுறு பாருங்கள், பைப்பில் வர்ற மாதிரி அருமையான தமுறு அமைப்புங்க. உட்காந்தா ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் கறந்து எந்திரிக்கிற மாதிரி தான் கறந்து எந்திரிச்சிருப்பாங்க. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டருக்கு கொண்டு வரலாமுங்க. பால் ஊற்றும் போது கன்றுக்குட்டியை வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரரூவா, அதிகபட்சம் இருபதாயிரரூவா வரைக்கும் விற்கலாமுங்க. மாட்டை சந்தை மதிப்பாக நீங்கள் வந்து நல்லா வச்சுருந்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. இல்லை கால் அணைக்காத மாடு, குணவனத்தில் மாட்டை எதிர்பார்க்குறீங்க, நல்ல மாடாக வேணும், கால் அணைக்காமல் பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கணும், பெருந்தமரு பூங்காம்பு இது எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா இந்த மாட்டை இருப்புக்கே நீங்கள் வச்சுக்கலாம். குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஏற்ற தெளிவான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில் பார்க்கணுன்னா Sivagiri cattle farm channel subscribe பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் Sivagiri cattle farm page இருக்கும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.